வணக்கம் Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு என்னுடைய இன்னைக்கு rajinikanth பற்றி தான் பேச போகிறேன். rajinikanth பற்றி தான் நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்களே அப்படின்னாலுமே இந்த நேரத்தில் rajinikanth பற்றி பேச வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். rajinikanth பற்றி பல்வேறு பார்வைகள் இருக்குது. சினிமாவுக்கு அப்பாற்பட்டு இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல்வாதிகளோடையும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறார், இல்லை பாஜகவோட நெருக்கமாக இருக்கிறாரு, பாஜக தான் அவரை இயக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது. அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, பிஜேபி தான் அவரை தூண்டுது, இந்த மாதிரி பல்வேறு செய்தி வந்து அதுக்கு அவரே முற்றுப்புள்ளி விட்டார். ஆளை விடுங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி அவர் அரசியலிருந்து வரி வரமாட்டேங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் சினிமா உலகம் மட்டும் rajini எடுத்துக்கிட்டிங்கன்னா rajini வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இன்னைக்கு 50 ஆண்டுகள் சினிமாவில் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா உண்மையில் அது நம்ம பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அவருக்கு இன்னைக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது இந்த கோவாவில் கூப்பிட்டு பாராட்டுறாங்க, அரசாங்கம் அவரை கொண்டாடுதுங்கிறதெல்லாம் தாண்டி சினிமா ரசிகர்களுக்கும் சரி பொதுவான நபர்களுக்கும் ஒரு உழைப்பை கொண்டாடணுங்கிற அடிப்படையில் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 50 வருடம் இன்னைக்கு ஒருவர் ஒரே தொழிலில் இருப்பதுங்கிறது சாத்தியமானா 100க்கு 90 விழுக்காடு சாத்தியம் இல்லை. 50 வருஷம் நான் இந்த தொழிலில் தொடர்ந்து இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் சினிமா விடுங்க, உங்க அப்பா, சித்தப்பா, மாமா, அண்ணன், பக்கத்து வீட்டுக்காரங்கள எத்தனை பேர் 50 வருஷமா நான் தொழிலில் பண்றேன் அப்படின்னு சொல்றது பாருங்க. முதல் 50 வயசு வரையும் மனிதர்கள் உயிரோடு இருப்பதே இன்னைக்கு அரிதாகிட்டு வருது. எல்லாம் இள வயது மரணங்கள், ஹார்ட் அட்டாக்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ 50 வருஷமா, 50 வயசு இல்லை, 50 வருஷமா ஒரே தொழிலில் இருக்காரு, சினிமாவில் இருக்காரு. கண்டிப்பாக அது சாதனை. நீங்கள் இன்ஜினியராக இருங்க, டாக்டராக இருங்க, எல்லோருமே இந்த விஷயத்தை பாருங்க. ஒரு ப்ரொஃபஷனை நேசித்து நான் 50 வருஷமா இருக்கிறேன், குறைந்தபட்சம் 13 வருஷமா தொடர்ந்து இதே ஃபீல்டில் இருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களே சாதனை தான். அப்போ 50 ஆண்டு காலமாக இருக்கிறார், அது ஒன்று. 50 ஆண்டு காலமாக அவர் என்னவாக இருக்கிறார்னா சாதனையாளராக இருக்கார். இது வந்து உலகத்தில் யாருமே பண்ணாத சாதனை. எழுதி வச்சுக்கோங்க, ரெக்கார்டுங்க, ரெக்கார்டு. 50 வருட சாதனையாளருங்கிறது மிகப்பெரிய ரெக்கார்டு. ஒரு ஃபீல்டில் நீங்கள் பிறந்தோம், சாப்பிட்டோம், வாழ்ந்தோங்கிறது யார் வேணாலும் வாழ்ந்துடலாம். ஆடு மாடு மனுஷன் பிறந்துட்டா ஏதோ ஒன்று சாப்பிட்டு ஏதோ ஒன்று வந்து வெந்ததை தின்று விதி என்று வாழ்வோங்கிற மாதிரி வாழ்வது யார் வேணாலும் வாழலாம். ஒரு 100க்கு 65 விழுக்காடு 70 விழுக்காடு மக்கள் இலக்கு இல்லாமல் தான் வாழ்கிறாங்க. ஏதோப்பா சாப்பாடு கிடைக்குது, கல்யாணம் பண்ணிட்டாங்க, பிள்ளை பிறந்துச்சு அப்படின்னு தான் ஓட்டுறாங்க. சாதனையாளராக ஒரு மனிதன் இருப்பது அப்படிங்கிறது பெரிய விஷயம். சாதனையாளராக 10 ஆண்டுகள் இருந்தால் பெரிய விஷயம், 20 ஆண்டுகள் இருந்தால் பெரிய விஷயம், 30 ஆண்டுகள், 50 வருஷமா சாதனையாளராக இருந்து முடிக்கல, இன்னும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, மிகப்பெரிய விஷயம். ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகர் 50 ஆண்டுகளமாக தொடர்ந்து சாதனையாளராக இருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு வில்லன் நடிகராக அறிமுகமாகி குணச்சித்திர நடிகராக அப்புறம் ஒரு கதாநாயகனாக மாறி 3 வருடத்தில் சூப்பர் ஸ்டாருங்கிற இடத்தை பிடித்து அதுக்கப்புறம் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற இடத்த கிட்டத்தட்ட 46 47 ஆண்டுகளாக அதே இடத்துல இருக்காருங்க. இவ்வளவு வருஷம் அந்த சூப்பர் ஸ்டாரா யாருமே இருந்ததில்லை. ஆந்திரால கிடையாது, கேரளால கிடையாது, இந்தியில கிடையாது. ஆனா இவர் இன்னும் இருக்கிறார். அமிதாப் பச்சன் அப்பா கேரக்டர், தாத்தா கேரக்டருக்கு வந்து 30 வருஷமாச்சு. கமலஹாசன் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற இமேஜில் அவர் என்னைக்கும் நம்பர் 1ங்கிற இடத்துல இல்லை, ரஜினிக்கு அடுத்தபடியாக தான் இருந்தார். இருந்தாலும் விஜய் அஜித்லாம் வந்த காலகட்டத்தில் அதே பவர்ல இருந்தாரான்னு கேட்டா இல்லை, விஜய் அஜித் எமர்ஜ் ஆயிட்டாங்க. இந்த வேட்டையாடு விளையாடுல ஒரு டயலாக் சொல்லுவார், சின்ன பசங்கடா நீங்க அப்படின்னு கமல் ஒரு டயலாக் விடுவார். அப்போ கமல் ரசிகர் சொன்னாங்க, யாரை சொல்றாரு தெரியுமா, நான் இன்னும் ஃபீல்டில் இருக்கேன், விஜய் அஜித்லாம் சின்ன பசங்க தான் அப்படிதான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கமல் ரசிகருக்கு சந்தோஷமா இருந்தது. கமல் அப்படி சொன்னாரா நமக்கு தெரியாது, இருந்தாலும் அந்த டயலாக்கை பாருங்களேன், வேட்டையாடு விளையாடுல ஒரு டயலாக் சொல்லுவார், சின்ன பசங்கடா அப்படின்னு ஒரு கமல் ஒரு அப்படி முறுக்கிட்டு சொல்லுவார். ஸோ விஜய் அஜித் போட்டிங்கிற கான்செப்டுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே கமல் வந்துட்டார். விஜய் அஜித்துக்கு ஈக்குவலான இது மார்க்கெட் ரேட்டு விஜய் அஜித் கமலை விட கூடிருச்சுங்கிற ரேஞ்சுக்கு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட 22 ஆண்டுக்கு முன்னாடியே கமல் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டார். ரெகுலராக படம் எடுக்கிறதுங்கிற கான்செப்ட்ல இருந்து போய் விஜய் அஜித்துக்கு வழிவிட்ட நிலைக்கு கமல் போயிட்டார். எம்ஜிஆரை எடுத்துக்கோங்க, அவருக்கு ஹிட் ஆனது 56 57 மலைக்கள்ளன், நாடோடி மன்னன், இந்த காலகட்டத்தில் தான் அவர் அந்த சூப்பர் ஸ்டார் இமேஜுங்கிற ரேஞ்சுக்கு வர்றார். அது வரையும் அவர் துணை நடிகர், சாதாரண கதாநாயகன் மாதிரி தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் ஹிட் அடிக்குது. அதுக்கப்புறம் மனுஷன் 77ல சிஎம் ஆகிற வரையும் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் தான். எப்படி பார்த்தாலும் 19 வருஷம் 20 வருஷம் தான் எம்ஜிஆர். 57லேருந்து 77, 20 வருஷம் அவர் வந்து எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார். ஆனால் 20 ஆண்டுகள் மட்டுமே. ஸோ இவர் 20 வருஷம். கமலஹாசன் சூப்பர் ஸ்டார் இடத்துல இல்லைனாலும் ரஜினிக்கு அடுத்த நடிகருங்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட 80ல இருந்து 2000 வரையும் rajini கமல் போட்டி தான். அது கமல் அந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ணார். 2000க்கு அப்புறம் தான் விஜய் அஜித் அந்த போட்டிக்கு வந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தாலுமே செகண்ட் இடத்துல கமலஹாசன் 20 வருஷம் மட்டும்தான். ஸோ எம்ஜிஆர் முதல் இடத்துல 20 வருஷம், கமலஹாசன் செகண்ட் இடத்துல 20 வருஷம் இருந்தார். சிவாஜி கணேசன் அவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவரும் எம்ஜிஆருக்கு செகண்டு தான் மாஸ்னாலுமே இவர் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாலும் இவருக்கான ரேஞ்சுங்கிறது உலகளவில் சிறந்த நடிகருங்கிற மாசெல்லாம் இருந்தது. அதை கடைசி வரையும் படையப்பா அந்த பூப்பறிக்க வருகிற வரையும் இது பண்ணார். இருந்தாலுமே அவர் வயதுன்னு பார்த்தீங்கன்னா 45 46 47 அந்த ரேஞ்சு தொடும்போதே முதல் மரியாதைங்கிற ரேஞ்சுக்கு அவர் வந்துட்டார். ஒரு 50 50 50 51 வயசு தான் முதல் மரியாதைலாம். அவர் ரொம்ப வயசானவர் கிடையாது, 50 52 வயசு தான். அப்பயே அந்த ஹீரோங்கிற கேரக்டர் போய் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, ஒரு முக்கியமான கேரக்டர் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்துட்டார். படிக்காதவன், இது விடுதலை, முதல் மரியாதை, அப்புறம் சத்யராஜோட சேர்ந்து ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி நடிக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டார். 90களுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் நான் ரொம்ப பழைய சீனியர் நடிகர் தான் பே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு தேவர் மகனா அந்த மாதிரி போயிட்டார். தேவர் மகன், பசும் பொண்ணு அப்படின்னு. அதுக்கப்புறம்லாம் சும்மா ஒன்ஸ் மோர்லாம் அது அவருக்கான படமே கிடையாது, அவருடைய ரேஞ்சுக்கு வேற. சிவாஜிங்கிறது இமயமலை.
ஸோ அவருடைய அப்போ காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா 52ல் ஹிட் அடித்தவர் உங்களுக்கு வந்து திரிசூலம் இதெல்லாம் எடுத்தால் கூட 82 83 அந்த ரேஞ்சு தான். அப்போ அவருக்குமே 30 32 வரையும் ஒரு மிகப்பெரிய கதாநாயக அந்தஸ்துடன் கூடிய ஒரு நடிகர். அடுத்துமே அவருக்கு அந்தஸ்து இருந்தது. இருந்தாலும் ஹீரோங்கிற அந்த ரேஞ்சில் இருந்து போய் ஒரு குணச்சித்திரம், ஒரு உயர் சிறப்பு தோற்றம்ங்கிற அந்த கான்செப்டுக்குள்ள சிவாஜி அவர்கள் வந்துட்டாங்க. 50 வருஷமா சூப்பர் ஸ்டாரா மட்டுமே, 50 வேணாம் 47 வருஷமா, 46 வருஷமா கூட வச்சுக்கோங்க, 50 வருஷமா உச்ச நடிகர், 47 ஆண்டுகளாக சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து, நம்பர் 1 அந்தஸ்து. இந்தியாவிலேயே, ஆசியாவிலேயே, உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, Andhra, Malayalam, India, China, Japan, industry, ஹாலிவுட்லேயே 50 ஆண்டுகளாக நம்பர் 1 இடம் சூப்பர் ஸ்டார் இடத்துல இருக்கிறவர் தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர் rajinikanth மட்டும்தான். அர்னால்டு நீங்க எடுத்துக்கோங்க, ஜாக்கி சான் எடுத்துக்கோங்க, rajiniயோட 10 வருடம் குறைந்தவர்கள் எல்லாருமே ரிட்டையர்மெண்ட் ஆகி 15 வருஷமாச்சு. rajinikanth விட 10 வயசு குறைந்த நடிகர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகி 15-20 வருஷமாச்சு. rajinikanth அப்படியே இன்னும் அந்த அந்த இமேஜை விட்டு இறங்காம அந்த நம்பர் 1ங்கிற இடத்துல இருக்கார். எம்ஜிஆரும் அப்படிதான் இருந்தார். அந்த இதுக்கப்புறம் மலைக்கள்ளன், நாடோடி மன்னனுக்கு அப்புறம் பெரிய ஹீரோ தான். அதுக்கப்புறம் குணச்சித்திர நடிகர் இந்த மாதிரிலாம் நடிக்கல. இருந்தாலுமே 20 வருஷம் தானே கணக்கு. 57லேருந்து 77 பேர் 20 வருஷம் தானே அந்தப்பா. அவருக்கு அது இயற்கையாக அந்த வாய்ப்பு தரல. ஆனால் rajiniக்கு பாருங்க, 47 வருஷம் சூப்பர் ஸ்டார், 50 வருஷம் மிகப்பெரிய நடிகருங்கிற வாய்ப்பு அவருக்கு வந்திருக்கு. இந்த 50வது ஆண்டு விழால இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரோ ஒரு சினிமா நடிகர் 50 வருஷமா பெரிய ஆளா இருக்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, அதை ஏன் ஜீவா நம்ம நினைக்கணும்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஒரே துறையில் 50 வருஷங்கிறது பெரிய விஷயங்க. நீங்க பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, மருத்துவராக இருக்கீங்க, இன்ஜினியரா இருக்கீங்க, சிவில் சர்வீஸ் பண்றீங்க. நாம் இதுதான் என் துறை, இதுதான் என் இலக்குன்னு அதை நீங்க நேசிச்சா மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும். rajiniகிட்ட இருந்து இந்த பாடத்தை கத்துக்கோங்க. ஸ்டைலு, சிகரெட்டு, அவர் நட உட, அது சினிமா ரசிகர்கள் பார்த்துக்குவாங்க. நான் சினிமா ரசிகர் அல்லாதவங்களை சொல்றேன். நாம் ஒரு பாடத்தை பிசிக்ஸோ, கெமிஸ்ட்ரியோ, மேக்ஸோ, இன்ஜினியரிங்கோ, மெடிசனோ, மைக்ரோபயாலஜியோ, பயோகெமிஸ்ட்ரியோ, நீங்க எந்த சப்ஜெக்டை இதுதான்டா என் உயிர், என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ்வர் இதுதான், தன்னுடைய துறையை தாங்க முதல்ல காதலிக்கணும். மனைவி, மக்கள், குடும்பங்கிறது செகண்ட். அது யாருக்கு வேணாலும் குடும்பம் அமையும். பிள்ளை பத்துக்கிறது உலக அதிசயம் கிடையாது. பன்னி, நாய், ஆடு எல்லாமே கல்யாணம் பண்ணுது. கல்யாணம் பண்ணுதோ இல்லையோ பிள்ளை பத்துக்குது. இவன் கல்யாணம் பண்ணி செய்யறதா கல்யாணம் பண்ணாம செய்யுது, அவ்வளவுதான். ஆனா சாதிக்கணுங்கிற வெறி இருக்கு பாருங்க. அந்த வெறி எப்போ சாத்தியமாகும்னா, நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில சாதிக்கணும். அந்த துறையை நீங்க உண்மையிலேயே நேசிக்கணும். இவங்க பாராட்டுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, இவங்க கம்பல்ஷனுக்காக பண்ண மாட்டாங்க. நீங்களே விரும்பி மேக்ஸ் படிக்கணும், நீங்களே விரும்பி சயின்ஸ் படிக்கணும், நீங்களே விரும்பி நான் அக்கௌண்டன்ட் ஆகிறேன், நான் ஆடிட்டர் ஆகிறேன்னு நீங்க விரும்பணும். அந்த துறையை நீங்க நேசிக்கணும். அந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்தா அந்த துறை உங்களை கையில் தத்தெடுத்துக்கும், என் பிள்ளை வா அப்படின்னு. சினிமா அப்படித்தான் rajiniயை தத்தெடுத்துக்குச்சு. ஒரு கேட்டை இப்படி திறக்கிறாரு, 45 வயசு ஆளு, ஆனா அவருக்கு வயசு 25, 45 வயசு கேரக்டர்ல அப்படி rajini இப்படி திறக்கிறாரு.
அந்த rajini நினச்சி பார்த்துருப்பாரா இன்னைக்கு அந்த 50 ஆண்டு காலம் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவோன்னு? அப்படி வந்து இப்படி நிற்கிறது. சுருதி வேதம் ஏதோ ஒரு அபசகுணங்கிற மாதிரி rajini முகத்தில் போடுவாங்க. அபசகுணன் போட்ட ஒரு நடிகர் தான் இன்னைக்கு வந்து பலருக்கு வந்து நம் தன்னம்பிக்கை நட்சத்திரமா ஒரு மோட்டிவேஷன் நடிகராக பர்சனாலிட்டியாக உருவாகி இருக்கிறார். ஸோ ரஜினியிடமிருந்து நான் cinema நடிப்பு பற்றி நான் ரொம்ப நேரம் பேசுவேன், அதை பற்றி நிறைய பேசுறீங்க ரஜினியை பற்றி. அதை தாண்டி வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் சோர்ந்து போகிறப்ப உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனும் ஒரு தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஆளுமை ரஜினிங்கிறது நீங்கள் பாருங்க. நீங்கள் எல்லாரும் அப்துல் கலாமை சொல்லுவாங்க, பலரை சொல்லுவாங்க. நான் ஏன் சினிமால இருந்தே எடுக்கிறேன்? எந்த துறையும் நீங்கள் நேசித்தால், நீங்கள் காதலித்தால் அந்த துறை உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிடும், அந்த துறை உங்களை விடாது. ஸோ திரைத்துறையை நேசிச்சார். அவரை கருவாயன்னு சொல்லி எல்லாரும் ஒதுக்கின போதும் அவர் சினிமாவை நேசிச்சார். குணச்சித்திர நடிகர் தான் இவன் பெரிய கமல் அளவுக்கு வர முடியாதுன்னு உதாசீனப்படுத்தின போதும் நேசிச்சார். அம்பாசிட்டர் கார், டே ஏவிஎம் ஸ்டூடியோலேருந்து நடந்து போடா நாயே என்று அவமானப்படுத்தி, உனக்கெல்லாம் மேக்கப் மேன் கேட்குதா, உனக்கெல்லாம் கார் கேட்குதான்னு அவமானப்படுத்துனாங்க பாருங்க. அப்பயும் அவர் இந்த திரைத்துறையை நேசிச்சார். எதையும் வெதும்பி வெங்கி ஆள விடுங்கடா சாமின்னு அவர் போகலை. நான் கண்டக்டர் ஆகிக்கிறேன், இல்லை ஏதோ நான் டிகிரி முடிச்சிருக்கேன், ஏதோ படிச்சு வந்துக்கிறேன், அப்படி போகலை. அவர் வில்லனா நடிக்க சொன்னாங்க, விமனேஸ்வரா நடிக்க சொன்னாங்க, குணச்சித்திர நடிகராக வர சொன்னாங்க. நடிகைகள்லாம் அவரை கேவலப்படுத்துகிற மாதிரியான கேரக்டராக தான் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் நடித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மாறி மாறி அப்படியே நடித்துக்கிட்டு வந்தவருக்கு 16 வயது நிலை கூட வில்லன் தான் இருந்தாலும் வில்லன் நடிகரை பேசினாங்க. பரட்டை, இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, சின்ன சின்ன ரோலையும் தன்னுடைய தனித்துவத்தை காமிச்சார். அதில் அவர் ஹீரோ கிடையாது, அவருக்கு பெரிய கேமரா ஃப்ரேம் கூட வைக்க மாட்டாங்க. இருந்தாலும் தன்னுடைய ஸ்டைலை காமிச்சார். பாடி லாங்குவேஜ், ஒரு மாடிப்படியில் ஏறி இறங்குறது, ஒரு வில்லன் கேரக்டர் டைரக்டர் கூப்பிட்டு மாடிப்படியில் ஏறுனா இப்படி ஏறிட்டு இப்படி இறங்கிட்டு அப்படி ஏறுறாரு. ஃபோனை இப்படி எடுனா இப்படி எடுத்து தூக்கி போட்டு இப்படி போட்டு இப்படி பிடிக்கிறாரு. ஒரு குணச்சித்திர நடிகர் தானே, சொன்ன வேலையை செஞ்சுட்டு போகலாம்ல. இல்லை, ஏன் சின்ன கதாபாத்திரமா இருந்தாலும் அதுல என் மூக்கு, நாக்கு, புருவம், மீசை, கை எல்லாம் நடிக்கும். அந்த வெறி அவர் சிவாஜிட்ட இருந்து கற்றுக்கிட்டார். சிவாஜி மாதிரி ஒரு நடிகர் ஆகணும்னு நினைச்சதுனால ஒரு ஸ்டைலிஷ் ஹீரோவா அவர் வர்றதுக்கு சிவாஜி காரணம். அது ரஜினியை பலமுறை சொல்லியிருக்காரு. ஸோ 50 வருஷம் ஒரு மனிதர் இருக்கிறார் என்பதே பெரிய விஷயம். 50 வருஷம் ஒருத்தர் ஒரே துறையில் இருக்கிறார் என்பது பெரிய விஷயம். 50 வருஷம் ஒருவர் சாதனை மனிதராக, சாதனை நடிகராக இருக்கிறார் என்றால் அந்த தொழிலை அவர் நேசிக்கிறார். நாமும் நாம் எந்த தொழிலை செய்கிறோமோ, என்னவாக விரும்புகிறோமோ அதை நீங்க பண்ணுங்க. அதை தொடர்ந்து நேசிங்க, படிங்க. அதை வேலையா நினைக்காதீங்க, தொந்தரவா நினைக்காதீங்க. கேமராமேனா இருக்கலாம், எடிட்டரா இருக்கலாம், நியூஸ் ரிப்போர்ட்டரா இருக்கலாம், ஜேர்னலிஸ்டா இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம். அதை நீங்க விரும்பி செய்யுங்க. வெறும் சம்பளத்துக்காக பண்ணாதீங்க. உங்க இதயபூர்வமா இதயத்திலிருந்து பண்ணுங்க, ஹார்ட்ல இருந்து. லவ், rajini சொல்லுவார்ல பேட்டை லவ், அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா rajini மாதிரியே நீங்களும் சாதனையாளர் ஆகலாம். இது ஒரு உண்மையிலே இது ஒரு தன்னம்பிக்கைக்கு வீடியோ தான், உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கான வீடியோ தான். வாழ்க்கையில எந்த நிலையிலும் நீங்க தாழ்ந்து போயிடாதீங்க, தாழ்ந்து போக மாட்டீங்க. நம்ம பிடிச்ச வேலைன்னு ஒன்று இருக்கும், அந்த வேலையை விடவே விடாதீங்க. உடும்புப்படியாக பிடிச்சு பண்ணுங்க. நீங்களும் rajini மாதிரி ஒரு சாதனையாளராக மாறலாம்.
ஸோ உங்களை ஒரு மோட்டிவேட் பண்ணணும், ஒரு எதுலேயும் நம்ம சாதிக்கலாம், எதுலேயும் சோர்ந்து போயிடக்கூடாதுங்கிறத உணர்த்துவதற்காக தான் rajiniயை வச்சு உங்களுக்கு இந்த மோட்டிவேஷன் வீடியோ. இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு செய்திகள், பார்வைகள், பரிணாமங்கள் உங்களுக்கு வந்து சேரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.